எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சம்மருக்கு நல்ல ரெஃப் ஒரு சிம்பிளான sandwich எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிஞ்சதும், அரை பெரிய வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதங்கினதும், ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கி, அரை தக்காளி பழம் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கிறலாம். இது வந்து ஆஃபீஸ் கோயிங் பீப்புளுக்கும் சூட் ஆகும், ஸ்கூ ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கும் சூட் ஆகுங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டான ரெசிபி. குவிக் அண்ட் ஈஸியாக டென் மினிட்ஸ்குள்ளேயே பண்ணி முடிச்சிடலாம். தக்காளி லைட்டாக வதங்கினதும் இதில் அரை குடை மிளகாய் சேர்த்து நல்லா அதையும் வதக்கிட்டு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து இதை வந்து லைட்டாக வதக்கிட்டு, இப்போ மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்துருந்ததுனால கீழே அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் ஒரு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். அப்போ நம்மளுக்கு அடி பிடிக்காதுங்க. இப்போ நம்ம இதில் கால் கப்பு தண்ணி சேர்த்து இதில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு விட்டுட்டு, நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்க வெஜிடபிள்ஸ் வந்து கேபேஜும் கேரட்டும் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மெஷரிங் கப்பில் வந்து ஒரு பாதி இருக்குங்க, கால் கால் கப்பு இருக்கும். உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு இதில் சேர்த்துக்கறலாம். வீட்டில் வந்து இப்போ இருக்கிற குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. டெய்லி இட்லி தோசையான்னு கேட்குறவங்களுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெந்தால் போதும். இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக இதை வதக்கி விட்டுக்கரலாம். க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, இதில் ஆப்ஷனல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு அரை ஒரு டீஸ்பூன் கெச்சப் சேர்த்துக்கோங்க. இல்லை வே அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கழுவி வச்சுருக்க மல்லி இலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் இதை எடுத்து வச்சுட்டு, நான் இன்றைக்கி எடுத்திருக்க ப்ரெட்டு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ரெகுலர் ப்ரெட்டு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த ரெகுலர் ப்ரெட்டுக்கு பதிலாக வீட் ப்ரெட்டு கூட எடுத்துக்கிறலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் இந்த மாதிரி பேனில் தேய்ச்சி விட்டுக்கலாம். பட்டர் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிளாக ஆயில் சேர்த்துக்கரலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கீ கூட அப்ளை பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டில் அரை டீஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா இதை வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கரலாம். அப்போ சாஃப்டாக இருக்கும் ப்ரெட்டு. நம்ம ஆல்ரெடி அங்கே வதக்கி வச்சுருக்க காய்கறிகள்லேருந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து ப்ரெட்டில் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. ப்ரெட்டில் ஒரு ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கெச்சப் சேர்த்து இன்னொரு ப்ரெட்டில் எதுவுமே ஸ்ப்ரெட் பண்ணாமல் அப்படியே க்ளோஸ் பண்ணி நல்லா ரெண்டு பக்கமும் டோஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் பட் ரொம்ப டெலிஷியஸான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது ஒரு ஸ்நாக்காக கூட நம்ம இதை சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். குவிக்காகவும் பண்ணி முடிச்சிடலாங்க. காய்கறிகளோடு கொடுக்கறதுனால குழந்தைங்க வந்து வம்பு பண்ணாமல் இதை சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கும் இந்த ரெசிபி வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கையும் சொல்லுங்கள். பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக வெளியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை கட் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஃபில்லிங் எல்லாமே அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. நான் வந்து இன்றைக்கி பசங்களுக்கு வந்து வெளியில் சும்மா கொஞ்சமாக கெச்சப் வந்து வச்சு அவங்களுக்கு கொடுத்தேன். ரெண்டு பேருமே சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இதை செஞ்சு கொடுத்து அவங்களையும் சாப்பிட வச்சு குஷிப்படுத்துங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. இதே போல் இன்னொரு வீடியோலையும் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், டாட்டா, பாய்.